வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சென்னையின் மிக பழமையான, மிக பரபரப்பான, 1000 கதைகள் மறைந்திருக்கும் ஒரு மூலையை பற்றி பேசப் போறோம். அதுதான் Parry's Corner. இது ஒரு சாலை இல்ல, ஒரு ஜங்ஷன் இல்ல. இது சென்னையின் 400 ஆண்டுகள் பழமையான நரம்பு வழி. இங்கிருந்துதான் மாடர்ன் சென்னை உருவாக ஆரம்பிச்சது. தொழில், வணிகம், எழுத்து, கலாச்சாரம், போக்குவரத்து ஒவ்வொன்றுக்கும் இந்த இடம்தான் மையப்பகுதி. இன்றைய வீடியோவில் நாம் Parry's Corner எப்படி உருவானது, இங்கே நடந்த வரலாற்று சம்பவங்கள், பழைய மேப்புகளிலிருந்து மாறிய புதிய சென்னை, துர்கா தேவஸ்தானம் முதல் Broadway வரையிலான கதைகள், ஸ்பென்சர்ஸ், ஹிகின்பாத்தம்ஸ் பாரி நிறுவனத்தின் ரகசியங்கள், 1900களில் இங்கிருந்த வாழ்க்கை எப்படி, freedom struggle footprints, tram, rickshaw, handpulled cart எல்லாம், 2025இல் Parry's எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது, இப்படியாக எல்லாவற்றையும் ஆழமா பார்ப்போம். வீடியோவை முழுமையாக பாருங்க. பழைய சென்னை எப்படி இருந்தது? 17ஆம் நூற்றாண்டு. நாம் இன்று Parry's Corner என்று அழைக்கும் இடம் அப்போது என்ன? அது வெறும் மண் நிலம் மற்றும் மீன் பிடிக்கும் குடியிருப்புகள். இந்த பகுதியில் இருந்தது காட்டு நிலம், சிறிய குட்டைகள், கோவற்றுக்கள், சிறுபான்மை பண்ணை இடங்கள், சில போர்ட் பாதுகாப்பு குன்றுகள். இந்த நிலத்தை 1639இல் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தமிழறிஞர் பியார்மால் வங்காரு குடும்பத்திடமிருந்து வாங்கிக் கொண்டது. இந்த நிலம்தான் பின்னர் ஃபோர்ட் செயின்ட் ஜார்ஜ் உருவாக அடிப்படையாக இருந்தது. அந்த ஃபோர்ட் வடக்கு பக்கம், அதற்கு பக்கத்திலேயே நாம் இன்று Parry's Corner என்று சொல்ற இடம். Parry's நிறுவனத்தின் பிறப்பு. Parry's கார்னருக்கு பேர் கொடுத்தவர் யாரு? ஒரு ஆங்கிலேயர், Thomas Parry. 1789இல் Thomas Parry Chennai வந்தார். அவர் ஒரு சிறிய ட்ரேடிங் ஆபீஸாக துவங்கினார். பின்னர் 1819இல் உருவானது Parry and கோ. இதுதான் இந்தியாவின் மிக பழமையான நிறுவனங்களில் ஒன்று. ஃபர்டிலைசர், பாட்டரி, கிளாஸ், லெதர் பல துறைகளில் முதலாம் படி. Parry's கார்னருக்கு ஏன் அந்த பேர் வந்தது? ஏன்னா Parry and Co building அந்த ஜங்ஷனுக்கு லேண்ட்மார்க்கா இருந்தது. அந்த காலத்துல யாரும் ஒரு இடத்தை குறிக்கும்போது சொல்வாங்க, "கோ டுவர்ட்ஸ் Parry's building." அது பின்னர் Parry's Corner என்று ஆயலாம். கம்பெனி பில்டிங்கோட ஆர்கிடெக்சரும் இன்னும் அந்த பிரிட்டிஷ் காலத்தை காட்டும். Broadway ரோடு உருவான கதை. 2 நூற்றாண்டுகளுக்கு முன்பு மேல்நகர் வணிகத்துக்கு முக்கியமான சாலை Broadway. இது கோயில், கடைகள், தியேட்டர், ஸ்ட்ரீட் ஃபுட், பழைய பிரிண்டிங் பிரஸ் அனைத்தையும் கொண்ட சென்னையின் பழைய சர்க்கியூட். இங்கே நீங்கள் 1930, 1960களில் நடந்திருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நான்கு விஷயங்கள் கண்ணுக்கு உடனே படும்.
ஒன்று, சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுநர்கள் வரிசை. இரண்டு, கை ஊர்தி, அதாவது ஹேண்ட் புல்ட் கார்ட். மூன்று, அரசாங்க அலுவலகங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கும் ஃபைல் மெசஞ்சர்ஸ். நான்கு, பாரிஸ் ஜங்ஷனில் கத்திக் கொண்டிருக்கும் பஸ் கண்டக்டர்கள். பிராட்வே என்ற பெயருக்கு காரணம் என்ன? அது வெறும் வைட் ரோட், இங்கிலாந்தின் பிராட்வே போல. பழைய போக்குவரத்து, Tram வரலாறு. சென்னையில் Tram ஓடியதை பல பேருக்கு தெரியாது. 1895 முதல் பாரிஸ் கார்னர்லிருந்து சென்ட்ரல் மயிலாப்பூர் வரை Tram சர்வீஸ் ஓடியது. பாரிஸ் கார்னர்ல மிகப்பெரிய Tram ஜங்ஷன் இருந்தது. அதனால அந்த பகுதி மின்சார ஒளியால் மின்னிய முதல் சென்னை பகுதி. ஆனா 1953ஆல் அது நிறுத்தப்பட்டது. ஏன்? டிராஃபிக் அதிகமானது, மெயின்டெனன்ஸ் செலவு. Tram போனாலும் அந்த கடைசி பாய்கள், எலக்ட்ரிக் டவர்ஸ் இன்னும் சில இடங்களில் காணலாம். Freedom struggle footprints. Parry's Corner என்பது பிசினஸ் மட்டுமில்ல, சுதந்திர போராட்ட கூட்டங்களுக்கான முக்கியமான இடம். 1908இல் சென்னையில் வீர சாவர்கரின் உரைகள், பாரி பில்டிங் முன்பு நடந்த ஸ்டூடெண்ட் புரோட்டஸ்ட்ஸ், ஸ்வதேசி சட்டையை விற்கும் freedom stalls, handbill printing shops, daily news வாசிகர்கள், இது எல்லாம் பாரிஸ் கார்னர்லேயே நடந்தது. பிராட்வேயில் பிரிட்டிஷ் காவலர்கள் நிறைய இருந்தாங்க. சிறிய இயக்கங்கள் கூட ஆன்டி ராஜ் ஆக்டிவிட்டி என்று குறிக்கப்படுத்தப்பட்டது. Parry's corner market life. பழைய பாரிஸ் கார்னருக்கு சொந்தமான சில ஐகான்கள். ஒன்று, பர்மா பஜார், 1960களுக்கு பின். இந்தியா பர்மா அகதிகள் வந்த பிறகு அமைந்த சந்தை. Electronics, imported perfumes, radios, Walkman எல்லாம் பர்மா விலை. இரண்டு, பழைய ஸ்வீட் ஷாப்ஸ். ஆவின் மில்க் கவுண்டர்ல இருந்து பழைய ராஜா ஸ்வீட் ஸ்டால் வரை இங்கே எல்லாம் ஒரு காலத்தில் மாலை நேர சந்தை. மூன்று, பிரிண்டிங் பிரஸ் லேன்கள். இந்த லேன்ல தான் 1950, 1980 காலத்தில் எலெக்ஷன் போஸ்டர்ஸ், சினிமா நோட்டீஸ்கள், வெட்டிங் இன்விடேஷன்கள் அனைத்தும் பிரிண்ட் செய்யப்பட்டது. நான்கு, பழைய திடீர் சினிமா தியேட்டர்கள். பாரிஸுக்கு அருகில் இருந்தது பிளாசா, கிரவுன், எஸ்பிளானேட் தியேட்டர்கள். இவையெல்லாம் 1930, 1950 கிரவுட் புல்லர்கள். ஐந்து, தங்கம் வெள்ளி ஹோல்சேல் கடைகள். இன்றும் சென்னையின் wholesale hub. Religious footprints. தம்பு செட்டி ஸ்ட்ரீட்டின் துர்கா அம்மன் கோவில் 450 ஆண்டுகள் பழமையானது. North Indian mercantile families plus Tamil traders இணைந்து கட்டப்பட்டது. Saint Mary's Church, Fort Saint George, India முழுவதும் உள்ள மிக பழமையான ஆங்கில கோவில். பாரிஸ் கார்னர்ல இருந்து மாடர்ன் சென்னை. இன்றைய பாரிஸ் எப்படி இருக்கிறது? Metro station connectivity, widened roads, digitised wholesale markets, Ice House Broadway, Mannady அனைத்தும் ஒரே வணிக வலயம். ஹெரிடேஜ் பில்டிங்ஸ் ரெஸ்டோரேஷன், 2025இல் ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ஸ். ஆனால் Parry's கார்னரின் ஒரிஜினல் சோல் இன்னும் உயிரோடு இருக்கு. நெரிசல், கூச்சல், பிசினஸ் ஹசில், வியாபாரிகளின் சத்தம், பழைய பில்டிங்களின் நிழல், 200 வருட வரலாறு, இவையெல்லாம் மாறவே இல்ல. Parry's Corner என்பது ஒரு சாலை அல்ல, ஒரு கட்டிடம் அல்ல, சென்னையின் ஆரம்ப நடிப்பு. இங்கே நடந்த சம்பவங்களால் தான் நமது நகரம் Madras அப்படின்னு சென்னையாக வளர்ந்தது. Parry's கார்னரை புரிந்தால் நாம் சென்னையையே புரிந்து கொண்டோம் என்றுதான் சொல்லலாம். நண்பர்களே, Parry's கார்னரின் 400 ஆண்டு பயணம் போல இன்னும் பல மறைக்கப்பட்ட சென்னை கதைகள் உங்களுக்காக காத்திருக்கு. லைக், Share, Subscribe பண்ணி எங்களோட பயணத்துல இணைந்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் ஒரு பெரிய ரகசியத்தை உடைக்கப் போறோம். வணக்கம்.